ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம். இன்றைக்கி நம்ம 23வது நாளில் 25வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அத்தியாயம் 25. கருணை கடலும் ஈஸ்வர அவதாரமும் பரபிரம்மமும் மாபெரும் யோகீஸ்வரனும் ஆகிய சாய்பாபாவுக்கு நமது அஷ்ட அங்கங்களாலும் நமஸ்கரித்துவிட்டு நாம் இந்த அத்தியாயத்தை தொடங்குகிறோம். ஞானிகளின் முடிமணியாகவும் எல்லா புனித பொருட்களின் இருப்பிடமாகவும் நமது ஆத்மராமனேயாகவும் பக்தர்களுக்கு ஒரு வல்லமை வாய்ந்த அடைக்கல பொருளாகவும் விளங்கும் சாய்பாபாவுக்கு ஜெயம் உண்டாகட்டும். வாழ்க்கையின் லட்சியமும் குறிக்கோள் இவற்றை எய்திய அவர் முன் வீழ்ந்து வணங்குவோம். சாய்பாபா எப்போதுமே கருணை நிறைந்தவராக இருக்கிறார். அவர் பால் முழு மனதான பக்தியே நம்மை பொறுத்தவரை தேவைப்படுவது ஆகும். உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் ஒரு பக்தன் பெறும்போது அவனது விருப்பங்கள் விரைவில் நிறைவேறுகின்றன. சாய்பாபாவின் வாழ்க்கையும் லீலைகளையும் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் ஹேமந்த் பந்தின் உள்ளத்தில் எழுந்தபோது அதை உடனே அவரை கொண்டு எழுதி முடிக்க செய்தார். குறிப்புகள், ஞாபகங்கள் இவைகளை வைத்துக்கொள்ள உத்தரவு கொடுக்கப்பட்டது. ஹேமந்த் பந்த் உணர்வூட்ட பெற்றார். அவரது அறிவு வேலையை மேற்கொண்டு முடிப்பதற்கு வேண்டிய உறுதியையும் தைரியமும் பெற்றது. இப்பணியை மேற்கொள்ள தாம் தகுதியுடையவரல்ல என்றும், ஆனால் பாபாவின் அருள் நிறைந்த ஆசீர்வாதங்களே மேற்கொண்ட பணியை சம்பூர்ணம் செய்வதற்கு அவரை ஊக்குவித்தது என்றும் அவர் கூறுகிறார். எனவே சத்சரிதம் என்ற இக்கிணறிலிருந்து அல்லது நீர்த்தேக்கத்திலிருந்து அல்லது சோமகாந்த கல்லிலிருந்து சாய் லீலைகள் என்ற ரூபத்தில் அமிர்தம் ஊறி வருகிறது. படிப்போர் அதை மனதார பருகுகிறார்கள். சாய்பாபாவின் மீது எந்த ஒரு பக்தனுக்கு முழு மனதான பூரணமான பக்தி ஏற்படுகிறதோ அவனது நலம் பாபாவால் கவனிக்கப்படுகிறது. அகமத் நகரிலிருந்து தாமோதர் சாவ்லாராம் ராசனே காசார் என்ற தாமு அண்ணாவின் கதை மேற்கூறிய கருத்தின் விளக்கமாக கீழே தரப்படுகிறது. தாமு அண்ணாவின் கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அத்தியாயம் 6இல் ஷீரடியில் ராமநவமி திருவிழா சம்பந்தமாக இவரை பற்றி முன்னமே கூறப்பட்டிருப்பதை வாசகர்கள் கவனித்து இருப்பார்கள். ஏறக்குறைய 1895இல் ராமநவமி உற்சவம் கொண்டாட்டம் துவங்கப்பட்ட போது அவர் ஷீரடிக்கு சென்றார். அதிலிருந்து ஒவ்வொரு வருட விழாவின் போதும் அவர் அலங்கார கொடியையோ அல்லது பொம்மையுள்ள குச்சியையோ ஏற்பாடு செய்து வந்தார். அவ்விழாவுக்கு வரும் ஏழைகளுக்கு பக்கிரிகளுக்கும் அன்னதானம் செய்தார்.
தாமு அண்ணாவும் பம்பாய் நண்பர் ஒருவரும் கூட்டாக பஞ்சு பேர வியாபாரம் செய்ய வேண்டும் என்றும் அது பல லட்சங்களை லாபமாக கொணரும் என்றும் எழுதியிருந்தார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமியிடம் 1936 தாமு அண்ணா கொடுத்த வாக்குமூலத்தின்படி பம்பாய் விவகாரம் கூட்டாளி இல்லாமல் தரகர் ஒருவரிடமிருந்து பெற்றதென்பதும் தாமு அண்ணா மட்டும் லாபம் பெறுவார் என்றும் கூறப்பட்டு இருக்கிறது. வியாபாரம் நன்றாக இருக்கிறது என்றும் எவ்வித அபாயமும் இல்லை என்றும் வாய்ப்பு தவறவிடப்படக்கூடாது என்றும் தரகர் எழுதியிருந்தார். தாமு அண்ணா மனதில் ஊசலாடி கொண்டு இருந்தார். தாமு அண்ணா மனதில் ஊசலாடி கொண்டு இருந்தார். இந்த விவகாரத்தில் உடனே முடிவெடுக்க அவரால் முடியவில்லை. இதை பற்றி அவர் சிந்தித்தார். அவர் பாபாவின் பக்தர். எல்லா தகவல்களையும் கொடுத்து அவர் ஷாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இது குறித்து பாபாவை கேட்டு அவரது ஆலோசனையை எழுதும்படியும் வேண்டிக் கொண்டிருந்தார். இந்த தொழிலை தொடங்கலாமா வேணாமா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அதனால் என்ன பண்ணுறார், ஒரு லெட்டர் வந்து எழுதுறாரு, கடிதம் எழுதுறாரு. எல்லா விஷயத்தையும் குறிப்பிட்டு ஷாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதி பாபாவோட முடிவை கேட்டு சொல்லுங்கள், பாபா கிட்ட என்ன உத்தரவு தராருன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்த நாள் கடிதம் ஷாமாவுக்கு கிடைத்தது. மத்தியான மசூதிக்கு வந்து அதை பாபாவின் முன் வைத்தார். ஷாமாவை விஷயம் என்னவென்று கேட்டு கடிதம் எதை பற்றியது என்று பாபா வினவினார். ஷாமா அதுக்கு சொல்கிறாரு, சில விஷயங்கள் பற்றி அகமத் நகரை சேர்ந்த தாமு அண்ணா தங்களை கேட்க விரும்புகிறார். அவர் பாபா சொல்கிறார், அப்ப அவன் என்ன எழுதுகிறான், என்ன திட்டம் போடுகிறான்? கடவுள் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது. கடிதத்தை படி அப்படின்னு பாபா சொல்கிறாரு. கடிதத்தில் என்ன இருக்குங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருச்சு, படிக்க சொல்கிறாரு. இருந்தாலும் ஷாமா படிக்கிறாரு. தாங்கள் இப்போது கூறியதை தான் இக்கடிதம் கூறுகிறது. தேவா, நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டு பக்தர்களை குழம்ப செய்து அவர்கள் அமைதியுற்று தவிக்கும்போது சிலரை கடிதம் மூலமாகவும் சிலரை நேரடியாகவும் இங்கு இழுக்கிறீர்கள். கடிதத்தில் அடங்கியுள்ள விஷயம் தங்களுக்கு தெரியும் என்றால் பின் ஏன் என்னை படிக்கும்படி சொல்லி வற்புறுத்துகிறீர்கள்னு ஷாமா கேட்குறாரு. கடிதத்தில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா என்னை ஏன் தேவையில்லாமல் படிக்க சொல்கிறீங்க, அதான் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு ஷாமா கேட்குறாரு. அப்போ பாபா சொல்கிறாரு, ஷாமா, தயவு செய்து அதை படி. சந்தர்ப்பவசமாக நான் ஏதாவது பேசுவேன், நான் ஏதாவது எதிர்ச்சியாக பேசுவேன், எனக்கு எல்லாம் எதுவும் தெரியாது, நான் ஏதோ எதிர்ச்சியாக பேசுகிறேன், அது வந்து நீங்கள் நினைக்கிறதுக்கு அது கரெக்டாக அமைஞ்சு போயிடுது, அதுக்காக நான் எல்லாம் தெரிஞ்சவன் கிடையாதுன்னு பாபா வந்து சொல்கிறாரு. அதை யார் நம்புவார்கள்? நான் சொல்கிறது எல்லாம் சரி அப்படின்னு யார் தான் நம்புவா? எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, நான் சும்மா சொல்கிறேன், அது எதிர்ச்சியாக அமைஞ்சிருது அந்த மாதிரி அப்படின்னு பாபா சொல்கிறாரு. பின் ஷாமா அந்த கடிதத்தை வந்து வாசிக்கிறாரு.
பாபா அதை கவனத்துடன் கேட்டு உணர்ச்சியுடன் கூறினார். சேட்டுக்கு, அதாவது தாமு அண்ணாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. தாமு அண்ணாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. அவனது வீட்டில் எதுவும் தேவை இருக்கவில்லை. அவனுக்கு எல்லாமே எதுவுமே தேவையானது அவனுக்கு கிடையாது, எல்லாமே இருக்கு. இப்போது அவனுக்கு இருப்பதை கொண்டு திருப்தியடைந்து லட்சங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கும்படி பதில் எழுது. அவன் வீட்டில் அவனுக்கு எல்லாமே இருக்குது, அவனுக்கு தேவையானதுங்கிறது எதுவுமே கிடையாது, அவனுக்கு எல்லாமே இருக்குங்கிறப்ப அவன் எதுக்கு தேவையில்லாததை இந்த லட்சங்களை லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும் அது இதுன்னு அவன் அலையிறான். அதெல்லாம் விட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறத வச்சு கிடச்சிருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ சொல்லு அப்படின்னு பாபா வந்து பதில் எழுத சொல்கிறாரு. தாமு அண்ணா ஆவலுடன் காத்திருந்த பதிலை ஷாமா அனுப்பினார். தாமு அண்ணா வந்து ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே ஷாமா வந்து லெட்டரை வந்து கடிதத்தை வந்து பாபா கிட்ட கொடுத்துருவாரு. பாபா வந்து பதில் கடிதம் ஷாமா மூலமாக அனுப்புவார்னு காத்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பாபாவும் ஒரு கடிதம் எழுத சொல்லி ஷாமா மூலமாக தாமு அண்ணாவுக்கும் கிடைக்குது. அதை படித்துவிட்டு லட்ச ரூபாய்களை லாபமாக பெறவிருந்த அவரின் ஆர்வமும் நம்பிக்கையும் தரைமட்டமாக்கப்பட்டதை அறிந்தார். அவருக்கு ஆசை, இன்னும் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை. ஆனால் பாபா அது வேணான்னு சொல்கிறாரு. அதனால அவர் மனம் உடைஞ்சு போயிடறாரு. இப்போ தாமு அண்ணா மனசில் என்ன நினைக்கிறாரு பாருங்க. பாபாவை கலந்தாலோசித்ததில் தாம் தவறு செய்து விட்டதாக கருதினார். பாபா கிட்ட இது பற்றி நம்ம ஆலோசனை நடத்தியிருக்கவே கூடாது, இப்படி ஆலோசனை நடத்தினது நமக்கு தவறு. ஏன்னா இவருக்கு எதிராக, இவர் நினச்சதுக்கு எதிராக பாபா வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டார், வேணாம் இதை செய்யாதேன்னு சொல்லிட்டாரு. இவருக்கு செய்யணும், நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை. பாபா வந்து இல்லைப்பா உனக்கு எல்லாமே இருக்குது, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழுன்னு பாபா சொல்லிட்டாரு. இப்போ இவருக்கு தேவையில்லாத குழப்பங்கள், அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் பாபா கிட்ட இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இவர் நினைப்பார், இவர் நினைக்கிறதுக்கு பாபா உடனே பச்சை கொடி காட்டிடுவார் அப்படின்னு நினச்சாரு. பாபா வேணான்னு சொல்லவும் எதுக்கு தேவையில்லாமல் நம்ம பாபா கிட்ட இதை பற்றி கேட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர் மனதில் வருது. ஆனால் பதிலில் ஷாமா பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அதிக வித்தியாசம் இருப்பதாகவும் அவரே ஷீரடிக்கு நேரடியாக வர வேண்டும் எனவும் பாபாவை காண வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்ததால் ஷாமா என்ன பண்ணுறாரு, ஷாமா நம்மள மாதிரி அவரும் ஒரு மனிதர் தானே, பாபா கூட இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, தாமு அண்ணா வந்து பாபா வந்து ஆசீர்வதிச்சு கடிதம் எழுதுவார்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ பாபா வேணான்னு சொல்லிட்டாரு, அதை ஒரு கடிதமாக எழுதும்போது இவர் மனசில் ஏதோ பட்டிருக்கு, ஆஹா தாமு அண்ணா வந்து நல்ல செய்தி வரும், பாபா வந்து பச்சை கொடி காட்டுவார், அந்த தொழில் தொடங்க அனுமதி கொடுப்பாருன்னு அவர் காத்துக்கிட்டு இருப்பார். இப்போ நம்ம வேணான்னு சொல்லி பாபா சொல்கிறத வந்து எழுதுகிறோம், அவரோட மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் விஷயத்தையும் சேர்த்து எழுதுறாரு. நீங்கள் கடிதம் மூலமாக பாபா கிட்ட பேசுகிறதுக்கும் நேரடியாக பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, அதனால் நீங்கள் நேரடியாக ஷிரடிக்கு வந்து பாபாவை சந்திங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பும் வந்து எழுதியிருக்காரு, கொஞ்சம் அவர் மனசு சாந்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக.
இவர் என்ன பண்ணுறாரு, தாமு அண்ணா ஷீரடிக்கு சென்று பாபாவை நேரடியாக இவ்விஷயத்தை பற்றி கேட்பதே சரியானது என்று நினைக்கிறார். கடிதம் மூலமாலாம் பேச வேணாம், பாபா சொல்லிட்டாரு, என்ன வேணாம் இந்த தொழில் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு. இவர் என்ன பண்ணுறாரு, சரி நம்ம திரும்ப இன்னொரு முறை முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு நேரடியாக போகலாம், ஷாமாமா அதான் சொல்லியிருக்காரு, இதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஷீரடிக்கு போகிறாரு. ஷீரடிக்கு போனதுக்கப்புறம் அவரோட பாபாவை கண்டு அவரோட கால்களில் வீழ்ந்து, அவரோட பாதத்தில் வீழ்ந்து பணிந்து அவரது கால்களை பிடித்து விட்டு கொண்டு அமர்ந்து இருந்தார். பாபாவோட கால்களெல்லாம் அமுக்கி விட்டுட்டு பாபா பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. விவகாரத்தை பற்றி வெளிப்படையாக கேட்க அவருக்கு தைரியம் இல்லை. பாபா வேணான்னு சொல்லிட்ட விஷயத்தை பற்றி வெளிப்படையாக அவருக்கு வந்து கேட்கறதுக்கு வந்து தைரியம் இல்லை, கேட்க அவருக்கு தைரியம் இல்லை. பாபாவுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்தால் நலமாயிருக்கும் என அவர் எண்ணினார். இவர் என்ன நினைக்கிறாரு, பாபாவுக்கும் இந்த கிடைக்கிற லாபத்தில் கொஞ்சம் பங்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம். யாரு? பாபாவுக்கு இவர் பங்கு கொடுக்குறாராம். சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பாபா இந்த விஷயத்தில் தமக்கு உதவி செய்தால் அவருக்கும் கொஞ்சம் பங்கையோ லாபத்தையோ அளிக்கலாம் என மனதில் நினைத்தார். தாமு அண்ணா தன் மனதில் ரகசியமாக சிந்தித்து கொண்டிருந்தார். ரகசியமாக சிந்திக்கிறாராம். எங்க பாபா பக்கத்தில் உட்காந்து, நம்ம இங்கே உட்காந்து சிந்திச்சாலே அவருக்கு தெரிஞ்சிருது. அது பாபா இருக்கும்போது பாபாவோட பாதத்தை பிடிச்சி விட்டுட்டு பாபா பக்கத்துலேயே உட்காந்துட்டு மனசுக்குள்ள ரகசியமாக சிந்திக்கிறாராம். ஆனால் பாபாவுக்கு எதுவுமே திரையிடப்பட்டிருக்கவில்லை. பாபாவுக்கு எதுவும் திரையிட்டு மறைக்க முடியாது. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது யாவும் அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக இருந்தது. குழந்தை இனிப்பை விரும்புகிறது, ஆனால் தாய் அதற்கு கசப்பான மாத்திரைகளை புகட்டுகிறாள். முன்னது அதன் தேக நிலைக்கு கேடு. அதாவது இனிப்பு வந்து அதோட உடல்நிலைக்கு கேடு குழந்தைக்கு. பின்னது அதாவது அந்த கசப்பான மருந்து குழந்தையோட உடல்நலத்துக்கு நல்லது. மணி அடிக்குது பாருங்க. சிசுவின் நலக்கருதியே, சிசுவோட நலம் கருதியே தாய் கசப்பான மாத்திரையை அதற்கு சமாதானம் செய்து புகட்டுகிறாள். பாபா நமக்கு ஏதாவது கொடுக்குறாரு, நம்ம ஆசைப்படுறோம் ஒரு விஷயம், நம்ம வந்து ரொம்ப ரொம்ப விரும்புகிறோம், ஏதோ ஒரு சூழ்நிலையினால அது கிடைக்கல, பாபா வேற ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா அதுதான் நல்லது. ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைக்கு கசப்பான மருந்தை கொடுக்குறா அப்படின்னா அந்த குழந்தை அழுகுங்கிறது தெரியும். தெரிஞ்சும் எதுக்கு அந்த தாய் அந்த கசப்பான மருந்தை வந்து கொடுக்கணும்? ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து நல்லது அதுதான். அதுக்காக தான் குழந்தை சந்தோஷப்படுதுங்கிறதுக்காக சர்க்கரையாக அள்ளி அள்ளி தேனையும் சர்க்கரையும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? அன்பான தாயான பாபாவும் பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை அறிந்தவரானதால், நல்லா கேட்டுக்கோங்க, அன்பான தாயான பாபாவும், நம்ம எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அப்பாங்கிற உணர்வோட பாபாவுக்கு நம்ம மேலே இருந்து தாய்மை உணர்வு தான் ரொம்ப அதிகம். அன்பான தாயான பாபாவும் பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை அறிந்தவராவதனால், நம்மளோட நிகழ்காலத்தை பற்றியும் தெரியும், எதிர்கால நன்மைகளுக்கும் நமக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் தாமு அண்ணாவின் மனதில் இருப்பதை அறிந்து பாபு, அம்மாதிரியான உலக விவகாரத்தில் எல்லாம் லாப பங்கு நான் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. இந்த மாதிரியான உலக விஷயங்கள் எல்லாம் நான் வந்து இந்த லாபம் இதிலெல்லாம் வந்து சிக்கிக்கொள்ள விரும்பலை என்றார். தாமுவை பார்த்து என்ன சொல்கிறாரு. பாபாவின் சம்மதமின்மையை அறிந்த தாமு அண்ணா அந்த எண்ணத்தை கைவிட்டார். பாபா வந்து சரி இந்த லாபம் இந்த பங்கெல்லாம் வேணாம் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. இவர் மனசில் தான் நினச்சாரு இந்த லாபம்லாம் கொடுக்கலாம், பாபாவுக்கு பங்கு கொடுக்கலான்னு. ஆனால் பாபா அதை முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் மனசில் இருக்கும்போதே நினைக்கும் போதே தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாரு, இந்த லாப பங்கெல்லாம் வேணான்னு சொல்லும் போதே தாமு அண்ணா புரிஞ்சுக்கிட்டாரு. சரி, இந்த விஷயத்தில் பாபாவுக்கு சம்மதம் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த எண்ணத்தை அவர் வந்து கைவிடுறாரு. அடுத்ததாக தானிய வியாபாரம். பின்னர் அவர் தானியம், அரிசி, கோதுமை, பலசரக்கு சாமான்கள் இவைகளில் வியாபாரம் செய்யலாம் என நினைத்தார். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு வியாபாரம் செய்யலாம்னு ஆரம்பிக்கிறாரு. தானியம், அரிசி, கோதுமை, பலசரக்கு சாமான்கள் இவைகளில் வியாபாரம் செய்யலாம் என நினைத்தார். பாபா அவரின் எண்ணத்தையும் படித்து 1 ரூபாய்க்கு 5 சேர் என வாங்கி 7 சேர் என விற்பாய். பாபா என்ன சொல்றாரு நல்லா கேட்டுங்க, நல்லா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். 1 ரூபாய்க்கு 5 சேர் 5 பங்கு நீ வாங்கினேன்னா 1 ரூபாய்க்கு 7 சேர்னு வந்து விற்ப அப்படின்னு சொல்றாரு. இது லாபமா நட்டமா? நட்டம்ல. ஏன்னா 1 ரூபாய்க்கு இவர் 5 ஷேர் வாங்குறாரு, 5 பங்கு வாங்கி அதை 7 பங்கு வித்தார்னா, 1 ரூபாய்க்கு 7 பங்கு வித்தார்னா என்ன ஆகும்? வாங்குறவங்களுக்கு தான் லாபம், விற்கிற இவருக்கு வந்து என்ன ஆகும்? நட்டமாக தான் ஆகும். ஏன்னா 2 பங்கு அதிகமாகவே கொடுக்க போறாரு அப்படின்னு பாபா சொல்றாரு. எனவே இந்த வியாபாரமும் கைவிடப்பட்டது. தானிய விலையேற்றம் சில நாள் வரை இருந்தது. தானிய விலையேற்றம் வந்து கொஞ்ச நாள் நல்லா போய்கிட்டே இருக்கு, நல்லா விலையேறிக்கிட்டே இருக்கு. இதை பார்க்கும்போது என்ன நம்ம வாங்கியிருந்தோம்னா என்ன தானிய விலையேற்றம் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கே, அப்போ நமக்கு லாபம் கிடைச்சிருக்குமே. பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகி விடும் போல் தோன்றியது. பாபா சொன்ன வார்த்தைகள் பொய்யாகிரும் போல அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஒரு மாய தோற்றம் தோணுது. ஏன்னா இவர் அந்த பாபா வேணான்னு சொன்ன அந்த டைம்ல, அதாவது நீ வாங்கினேன்னா நட்டப்படுவ, 5 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு 5 ஷேர் வாங்கியிருந்தேன்னா நீ 1 ரூபாய்க்கு 7 ஷேர்னு வந்து விற்பேன்னு பாபா சொன்னதுனால இது வந்து கைவிட்டுட்டாரு. ஆனால் அதை வாங்கியிருந்தானா இப்போ விலையேற்றம் ஆகுது, அப்பா இவருக்கு லாபம் கிடைச்சிருக்கும். பாபாவோட வார்த்தைகள் வந்து பொய்யாகிருச்சோ, பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகிவிடும் போல் தோன்றியது. ஆனால் ஓரிரண்டு மாதங்களில், 1-2 மாதங்களிலேயே எங்கும் ஏராளமான மழை பெய்தது. விலைகள் எல்லாம் திடீரென இறங்கி போய்விட்டன. என்ன ஆயிடுச்சு? ஒரு 2 மாதம் விலை ஏறின மாதிரி ஏறினது. அதாவது எப்படி ஆசை காமிக்கும் இந்த மாய உலகம் என்ன பண்ணும், நமக்கு ஆசைகளை தூண்டி விடும். அதுக்கப்புறம் பதுக்குன்னு கீழே விழுந்துடும். அதே தான் நடந்திருக்கு எங்கேயும். எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்சு விலைவாசி எல்லாம் இறங்கி போயிடுச்சு. எனவே தானியத்தை சேர்த்து வைத்தவர்கள் எல்லாம் நஷ்டம் அடைந்தனர். இவ்விதியிலிருந்து தாமு அண்ணா காப்பாற்றப்பட்டார்.
மற்றும் ஒரு வியாபாரியுடன் தரகர் நடத்திய பஞ்சு வியாபாரமும் மற்றும் ஒரு வியாபாரியுடன் தரகர் நடத்திய பஞ்சு வியாபாரமும் பயங்கரமான நஷ்டம் அடைந்தது என கூற தேவையில்லை. அதாவது இன்னும் அந்த இதுக்கு முன்னாடி இந்த பஞ்சு வியாபாரம் பண்ணலாம்னு நினைச்சாரு பாருங்க, பாபா கூட பங்கு கொடுக்கலாம், பாபாவையும் பார்ட்னர் ஆக்கிக்கலாம், அது கிடைக்கிற லாபத்தில் பாபாவுக்கே பங்கு கொடுக்கலாம்னு நினைச்சாரு பாருங்க. அந்த வியாபாரம் என்ன இருக்கு, நஷ்டமாயிருக்கு. இப்போ இந்த இரண்டு வியாபாரத்திலிருந்தும் என்ன பண்ணியிருக்காரு பாபா, இவரை காப்பாத்திருக்காரு. பஞ்சு தானியம் என்ற இரண்டு வியாபாரங்களிலும் உள்ள பலத்த நஷ்டத்திலிருந்து தன்னை காப்பாற்றியதை கண்ட தாமு அண்ணாவின் நம்பிக்கை பலமடைந்து பாபாவின் உண்மை பக்தராக இன்று வரை கூட இருந்து வருகிறார். அதுக்கப்புறம் பாபாவோட தீவிரமான பக்தராகவே ஆயிட்டாரு. அடுத்ததாக ஒரு முறை <clears throat> மாம்பழ அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை 300 நல்ல மாம்பழங்கள் கொண்ட ஒரு பார்சல் ஷீரடிக்கு வந்தது. அது கோவாவிலிருந்து ராலே என்ற மம்லதாரால் பாபாவுக்கு ஷாமாவின் பேரில் அனுப்பப்பட்டு இருந்தது. மாம்பழ சீசன்லாம் ஆரம்பிச்சிருச்சுல, கரெக்டாக நம்ம இப்போ மாம்பழ அத்தியாயம் வந்து பார்க்குறோம். அனுப்பப்பட்டிருக்கு பாபாவுக்கு வந்து எங்கே கோவாவிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு, ஷாமா மூலமாக அனுப்பப்பட்டிருக்கு, ஷாமாவின் பேரில் வந்து அனுப்பியிருக்காங்க. அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தன. அவைகளில் 4 மட்டும் தமது கோலம்பாவில் வைத்துக்கொண்டு மீதியை ஷாமாவிடம் ஒப்படைத்தார். பாபா என்ன பண்ணார், அது வந்து 300 மாம்பழத்தில் ஒரு 4 மாம்பழத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி எல்லா மாம்பழத்தையும் ஷாமா கிட்ட கொடுத்துட்றாரு. இந்த 4 பழமும் தாமு அண்ணாவுக்கு, அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார். இந்த 4 மாம்பழம் மட்டும் தாமு அண்ணாவுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன், அது இங்கேயே இருக்கட்டும், மீதி எல்லாத்தையும் எடுத்துக்கோ அப்படின்னு தாமு அண்ணா கிட்ட வந்து ஷாமா கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. அதாவது பக்தர்கள் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குற மாதிரி. இந்த தாமு அண்ணாவுக்கு 3 மனைவிகள். முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு 3 அல்ல 2 மனைவியர் தாம். அவருக்கு 2 மனைவியர் தான் இதுக்கு முன்னாடி இருக்காங்க. 2 மனைவியர் தாம். அவருக்கு குழந்தைகள் இல்லை. பல ஜோசியர்களை கலந்தும் தாமே ஜோதிடத்தை ஓரளவு கற்று ஒரு பாப கிரகம் தன் ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என அறிந்து கொண்டார். ஆனால் பாபாவிடம் அவருக்கு பெரும் நம்பிக்கை உண்டு. மாம்பழம் வந்து சேர்ந்த 2 மணி நேரத்திற்கு பின்னர் பாபாவை வணங்க ஷீரடிக்கு சென்றபோது மற்றவர்களெல்லாம் மாம்பழத்துக்காக ஏங்கினார்களேயானாலும் அவை தாமு அண்ணாவினுடையதே, யாரை சேர வேண்டுமோ அவர் அதை உண்டு மறிக்க வேண்டும் என்று பாபா கூறினார். பாபா கையில் அவர் கையிலே வச்சிருக்காரு அந்த 4 மாம்பழம். அவர்கிட்டே இருக்கிற அந்த 4 மாம்பழத்துக்காக எல்லாரும் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் வெளியே மாம்பழம்லாம் கிடைக்குது, 296 மாம்பழத்தை வந்து ஷாமா கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. ஷாமா கிட்ட கேட்டால் எனக்கு கொடுக்க தான் போறாரு, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு.
ஆனால் பாபா கையில் வச்சிருக்காருல அந்த மாம்பழம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலாக இருக்காங்க. ஆனால் பாபா என்ன சொல்றாரு, யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் போய் சேரும். இந்த 4 மாம்பழங்களும் தாமுவோடது, தாமு அண்ணாவோடது. அவரு தான் இதை சாப்பிட்டு மறிக்கணும், அதாவது சாகணும் அப்படிங்கிற மாதிரி பொருள். மறிக்க வேண்டும் அப்படின்னா சாக வேண்டும், இறந்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளை வந்து பாபா சொல்ல இதை உண்டு மறிக்க வேண்டும் என பாபா கூறினார். இவ்வார்த்தைகளை முதலில் தாமு அண்ணா கேட்டபோது அதிர்ச்சி அடைந்தார். அதிர்ச்சி அடையாம அப்புறம் எப்படி இருந்திருப்பாரு? என்ன பண்றாரு பாபா? தாமு அண்ணா இதை சாப்பிட்டு சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் ஒரு வார்த்தையை சொன்னா அவருக்கு அதிர்ச்சி தானே வரும். ஆனால் மகள்ஷாபதி அவைகளை விளக்கினார். மகள்ஷாபதி ஐயா வந்து அதுக்கு வந்து விளக்கம் வந்து கொடுக்குறாரு. சாவு என்பதுதான் அகங்கார சாவு. அதாவது நமக்குள்ள இருக்கிற அந்த அகங்காரத்தை தான் பாபா சாவுங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்டாரு. மறிச்சு போக வேணும், மறிக்கணும் அப்படின்னு சொல்றது பாபா வந்து அகங்காரத்தை. அது பாபாவின் திருவடிகளில் நிகழ்வது ஓர் ஆசியே ஆகும். அதுவும் நம்மளோட அகங்காரம் பாபாவோட திருவடிகளில் அழிந்து போனது சித்திச்சுன்னா அது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதமாகும். மனம் தெளிந்து நாம் பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக தாமு கேட்டுக்கொண்டார். ஆனால் பாபா அவரிடம், நீயே தின்று விடாதே, நீயே தின்று விடாதே, உனது இளைய மனைவிக்கு இவைகளை கொடு. இந்த ஆம்ரலீலா மாம்பழம் அற்புதம் அவளுக்கு 4 மகன்களையும் 4 மகள்களையும் கொடுக்கும். காலப்போக்கில் பாபாவின் மொழிகளே உண்மையாயின, ஜோசியர்களுடையது அல்ல என்று அறியப்பட்டது. அவரோட இளைய மனைவிக்கு பாபா வந்து என்ன பண்றாரு, இந்த மாம்பழத்தை நீ வந்து பகிர்ந்து சாப்பிடு, நீ மட்டும் சாப்பிடாத, உன்னோட இளைய மனைவிக்கும் இந்த மாம்பழத்தை வந்து கொடு. உனக்கும் உன்னோட இளைய மனைவிக்கும் வந்து 4 மகன்கள், 4 ஆண் பிள்ளைகளும் அதுக்கப்புறம் 4 பெண் பிள்ளைகளும் வந்து பிறப்பாங்கன்னு பாபா வந்து ஆசீர்வதிக்கிறாரு. பாபாவோட வாக்கு வந்து உண்மையாகுது. ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாமே பொய்யாகிருச்சு. பாபாவின் கூற்றுகளின் திறமும் பெருமையும் அவர் வாழ்நாளில்தான் நிரூபணமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் முடியாது. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அவர் சமாதியடைந்த பின்பும் அது மாதிரியே நிகழ்ந்தன. நான் இறந்து விட்ட போதிலும் என்னை நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். நான் மட்டுமல்ல, என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களுடன் எனது சமாதியும் பேசும், கூட செல்லும், தொடர்பு கொள்ளும். நான் உங்களிடத்து இல்லை என்பதாக கவலை கொள்ளாதீர்கள். எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை கேட்பீர்கள். ஆனால் என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள். அப்போதுதான் நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள் என்றார். பிரார்த்தனை.
இவ்வத்தியாயத்தை ஹேமந்த் பந்த் ஒரு வேண்டுதலுடன் முடிக்கிறார். ஹேமந்த் பந்த் என்ன பண்றாரு, ஒரு பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வைத்துட்டு இந்த அத்தியாயத்தை வந்து முடிக்க போறாரு. அந்த பிரார்த்தனை என்னங்கிறத இப்போ நம்ம கேட்கலாம். சாயி சத்குருவே, பக்தர்களின் கற்பக தருவே, நாங்கள் வேண்டுகிறோம், தங்கள் பாதாம்புயத்தை மறக்கவோ காணாமலோ இருக்கக்கூடாது. இச்சம்சார வாழ்க்கையில் பிறப்பு இறப்புகளால் நாங்கள் அல்லலுற்று கொண்டிருக்கிறோம். இச்சூழலில் இருந்து எங்களை எப்போது விடுவித்தருளும். எங்களது புலன்கள் ஆசைகளை தேடி ஓடித் திரிவதிலிருந்து தடுத்தருளி அந்தர்முக ஆத்ம தரிசனத்தை பெற திருப்பி விடுங்கள். புலன்களும் மனதும் எப்படி வெளியில் ஓடித் திரியும் இயல்பை தடுக்காவிடில் தடை செய்யப்படாத வரை தன்னை உணரும் நல்ல வாய்ப்பை கிடையாது. தன்னை உணரும் நல்ல வாய்ப்பே கிடையாது. மகனோ மனைவியோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது. மகனோ மனைவியோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது. தாங்கள் மட்டுமே எங்களுக்கு முக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிப்பீர்கள். எங்களது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்து விடுங்கள். தங்களது நாமத்தை உச்சரிப்பதில் எங்களது நாவுக்கு ஒரு பேராவல் ஏற்படட்டும். எங்களது நல்ல கெட்ட எண்ணங்களை எல்லாம் துரத்திவிட்டு எங்களது வீடு உடல் இவைகளை பற்றிய உணர்வை மறக்க செய்து எங்களது தான் என்ற அகங்காரத்தை அழித்து விடுங்கள். எப்போதும் தங்கள் நாமத்தை நினைவு கூர்ந்து மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிட செய்யுங்கள். எங்களது மனச்சலனங்களை அடக்கி அமைதி சாந்தம் இவைகளை எங்களுக்கு அருளுங்கள். தாங்கள் எங்களை சற்றே அரவணைத்தால் எங்கள் அறியாமை இருள் மறைந்து உங்கள் ஒளி பெற்ற மகிழ்வுடன் வாழ்வோம். தங்களது நல் அருளினாலும் எங்களது முந்தைய நல்வினைகளாலும் தங்களது லீலாமிர்தத்தை பருக செய்து ஆழ்ந்த துயிலிலிருந்து எங்களை எழுப்பிவிட்டீர்கள். குறிப்பு: முன்னரே குறிக்கப்பட்ட தாமு அண்ணாவின் வாக்குமூலத்திலிருந்து கீழ்கண்ட பகுதி கவனத்திற்குரியது. ஒருமுறை நான் அவர் திருவடிகளில் மற்றவர்களுடன் அமர்ந்திருக்கும் போது எனது மனதில் இரண்டு கேள்விகள் எழுந்தன. பாபா அவ்விரண்டிற்கும் விடையளித்தார். சாய்பாபாவை சுற்றி எவ்வளவு பேர் கூடுகிறார்கள்? இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து பலன் பெறுகிறார்களா? இதற்கு அவர் தம் வாய்மொழிகளே பதிலளித்தார். பாபாவை பதில் கூறியிருக்காரு. எவ்வளவு பேர் பாபாவை பார்க்க வராங்க, அவர் பாதத்தை வந்து தொட்டு கும்பிட்றாங்க, இப்படி எல்லாருக்கும் பாபாவோட அருள் கிடைச்சிருந்தாலும் பாபா கிட்ட இவர் ஹேமந்த் பந்த் கேட்குறாரு. அதுக்கு பாபா கூறின பதில், பூத்திருக்கும் போது அம்மரத்தை பார். ஒரு மரம் பூத்திருக்கும் போது அந்த மரத்தை பார். எல்லா பூக்களும் கனியாகி விட்டால், அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும். எல்லா பூக்களுமே கனியாயிருச்சுன்னா எவ்வளவு பலன் கொடுக்கும். ஆனால் அந்த மாதிரி ஆகுதா? ஆனால் அவ்வாறு ஆகிறதா? பெரும்பாலான மலர்கள் மலர்களாகவே என்ன ஆகுது, கீழே கனியாகாத காய்களாகவோ, பெரும்பாலான மலர்கள் மலர்களாக இருக்கும்போதோ இல்லை கனியாகிறதுக்கு முன்னாடி காய்களாக இருக்கும்போதோ காய்களாகவோ காற்று ஆகியவற்றால் விழுந்து விடுகின்றன. காற்றடிக்கும் போது, புயல் அடிக்கும் போது, மழை பெய்யும் போது என்ன ஆகுது, பூவாக இருக்கும்போதோ இல்லை அது கனியாகிறதுக்கும் பழுக்கிறதுக்கும் கொஞ்சம் முன்னாடி காயாக இருக்கும்போதோ கீழே விழுந்துருது. மிக சில மட்டுமே மிஞ்சுகின்றன. அதாவது மிக சில பூக்கள் மட்டுமே என்னது அந்த மரத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பூ வந்து காயாகி காய் வந்து கனியாகி பலன் கொடுக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். எப்பேற்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும் எந்தெந்த பூக்கள் எல்லாம் மரத்தை வந்து கெட்டியாக பிடிச்சிக்குதோ அந்த பூக்கள் எல்லாம் வந்து என்னாகும், பழமாகும். அதே தான் நமக்கும். பாபா எவ்வளோ அழகாக விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இரண்டாவது கேள்வி, இரண்டாவதாக இன்னொரு கேள்வி வந்து கேட்குறாரு. அவர் வந்து அவரை பற்றி கேட்குறாரு. இரண்டாவது கேள்வி என்னை பற்றியது. இப்போ வந்து பொதுவாக ஒரு கேள்வி கேட்டுட்டார்ல ஹேமந்த் வந்து, இப்போ பொது அவருக்காக கேட்குறாரு. இது நமக்காகவும் தான். ஆனால் அந்த டைமில் இந்த கேள்வி வந்து ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். பாபா இருக்கும்போது சமாதி அடைவதற்கு முன்னே இருந்த மக்களுக்காக. பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலை குலைவேன்? பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலை குலைவேன்? அப்போது நான் எங்கனம் வாழ்வேன்? இதற்கு பாபா, நான் அவரை நினைக்கும் போது எல்லாம் எப்போதும் எங்கும் என்னுடன் இருப்பதாக பதில் கூறினார். பாபா, நீங்கள் இறந்துட்டீங்கன்னா நான் எப்படி வாழ்வேன் இந்த உலகத்தில், எப்படி நிலை குலைஞ்சு போவேன், என்னால் எப்படி இங்கே வாழ முடியும்னு இப்போ பாபா கிட்ட வந்து ஹேமந்த் பந்த் கேட்குறாரு. அதுக்கு பாபா சொல்கிறாரு, நீ எப்பெல்லாம் என்ன நினைக்கிறியோ அப்போ எல்லாமே நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு பாபா வந்து பதில் சொல்கிறாரு. இந்த வாக்குறுதியை அவர் 1918ஆம் ஆண்டுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் காப்பாற்றி கொண்டு இருக்கிறார். இவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார், இன்னும் என்னுடன் இருக்கிறார், இன்னும் எனக்கு வழிகாட்டுகிறார். இது 1910-11 எனது சகோதரர்கள் என்னை விட்டு பாகம் பிரித்து போனது. அதாவது பாகம் பிரித்து போனதுன்னா அந்த வீட்டில் இருக்க பங்கெல்லாம் பிரிப்பாங்களா, அந்த மாதிரி அவங்களோட சகோதரர்களுக்குள்ள சண்டையை குடும்ப சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு போனது. எனது சகோதரி இறந்தது, ஒரு திருட்டால் போலீஸ் விசாரணை நடந்தது ஆகியவற்றால் நான் மிகவும் மனமுடைந்து இருந்தேன். எனது சகோதரியின் இறப்பால் வாழ்வில் ஈடுபாடற்று குதூகலமற்று சோர்ந்து போயிருந்த சமயம் பாபாவிடம் நான் சென்றபோது தமது உபதேசத்தால் என்னை அவர் சாந்தமாக்கினார். அப்பா குல்கர்னியின் வீட்டில் ஒரு பூரான் போலி சாப்பிட செய்து சந்தனம் பூச செய்தார். எனது வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது. எனது 30 வருட நண்பன் என் மனைவியின் நகை பெட்டியை அதனில் இருந்த ஒரு புனித மூக்கு வளையத்துடன் திருடிவிட்டான். பாபாவின் புகைப்படத்தின் முன் நான் அழுதேன். மறுநாள் அப்பெட்டியுடன் அவன் திரும்பி வந்து மன்னிப்பு கேட்டான்.
திருட்டு போன நகை திருடனே கொண்டு வந்து நேரில் வந்து கொடுத்துருக்கான் பாபா கிட்ட உட்காந்து பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.